ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நம்ம வந்து டெய்லி சாயந்தரம் என்னென்ன snacks வாங்கிட்டு வராங்கன்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுதான் இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். எப்பப்போல்லாம் snacks வாங்கிட்டு வராங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு வீடியோவாக போடுறோம். இங்கே பாம்பேயில் என்ன கிடைக்குது, என்னெல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்காக தான் today evening video என்ன வருதோ அதை பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. இப்போ என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், என்னன்னு தெரியுதா? இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா இது போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. அப்படியே கேமராவை அப்படியே சரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. என்னன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து சட்னி. இது என்னன்னா சாண்ட்விச். அப்படியே இன்னும் கொஞ்சம் கீழே வச்சு காமிக்கிறேன் பாருங்க. சாண்ட்விச்சுக்கு இவ்வளோ பார்சல். பாருங்க, பீஸா டைப்லேயே சாண்ட்விச் இருக்கு பாருங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க சாண்ட்விச் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே வந்து பன்னீர்லாம் வச்சு நல்லா செஞ்சுருக்காங்க. பன்னீர்லாம் வச்சு அதுக்கு தொட்டுக்க ஒரு ரெட் கலர் சட்னியும் க்ரீன் கலர் சட்னியும் சேர்ந்தாக்க ஒன்றா வச்சு தான் கொடுத்துருக்காங்க. இது தொட்டு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம தொட்டு சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அதுலேயும் சட்னிலாம் தேய்ச்சி வச்சுருப்பாங்க. நம்ம அதை வச்சே சாப்பிட்றலாம். இன்றைக்கி நல்ல எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணிடுவோமா? ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிடுவோம். இதை பார்த்தீங்கன்னா சீஸ் நிறைய போட்டிருப்பாங்க. சீஸ் வந்து நிறைய போட்டிருப்பாங்க, பட்டர் போட்டிருப்பாங்க. அப்புறம் இது வந்து என்ன சொல்லுவாங்க, கிரில் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிரில் பண்ணுற மாதிரி அப்படி வச்சு எடுக்கிறது வந்து எப்படி இருக்கு டேஸ்ட் பார்ப்போம். உண்மையை சொல்லணும்னா பீஸா இருக்கு பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. பிரெட்டில் செஞ்சதுன்னு சொல்ல முடியாது, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் கொஞ்சம் ரெடியாக நேரம் ஆயிடுச்சு, அதனால் சூடு அவ்வளோவா இல்லை. நம்ம இதே சூடு பண்ணணும்னு நினச்சோன்னா இந்த இட்லி தட்டு இருக்கு பாருங்க, அதில் இட்லி சட்டிக்குள்ளே தண்ணியை ஊற்றி இந்த இதை அது மேலே வச்சு இட்லி தட்டில் வச்சு நம்ம சூடு பண்ணிட்டோம் வைங்களா, ஃப்ரெஷ்ஷாக பீஸாவாக இருந்தாலும் சரி, ஆறி போயிடுச்சுன்னு யாரும் கவலைப்படாதீங்க. அப்படி சூடு பண்ணால் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பார்த்துங்க. கடையில் வாங்கின டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். அதனால் எங்கள் பாப்பா வரும்போது அப்படி தான் சூடு பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அவள் சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவாள். நம்ம சும்மா இப்போ டேஸ்ட்டுக்காக தான் சும்மா காமிக்கிறோம். பாருங்கள், பன்னீர்லாம் வெளியே தெரியுது பாருங்கள். பன்னீர், அப்புறம் வெங்காயம், அது இதுன்னு என்னென்னலாமோ ஐட்டம் போட்டு என்னென்னலாம் கண்டுபிடிக்காங்க. நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மதியலா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சாப்பிட தான் தெரியுது, சாப்பிட தெரியுது. ஆனால் எதுவும் செய்ய தெரில. ஆனால் செய்ய தெரிஞ்சவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் சாப்பிட்றதுக்கும் ஒரு ஆள் வேணும்ல என்ன? அது நம்மளே கடவுள் இப்படி படைச்சி விட்ருக்கான்னு நினச்சிக்க வேண்டியதான். சரி, நீங்களும் வேணா வாங்க, உங்களுக்கு தரோம். பார்த்துட்டே இருக்காதீங்க, ஒரு லைக்கு தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, சரியா? வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறோம். டெய்லி ஏதாவது snacks வாங்கிட்டு வந்தால் நான் கண்டிப்பாக போடுறேன். பாம்பேயில் என்னென்ன snacks ஐட்டம் நாங்கள் சாப்பிட்றோங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.